சீனாவின் shaanxi மாகாணத்தில் சியான் அருகே அமைந்திருக்கின்ற analog கவுண்டியின் அதிகம் அறியப்படாத பிரமிடுகள் அவற்றின் புதிரான தோற்றம் மற்றும் குறிப்பிடத்தக்க வரலாற்று திறன் காரணமாக பல ஆண்டுகளாக ஆராய்ச்சியாளர்களை வசீகரித்துள்ளன. சீன பிரமிடுகள் அல்லது பிரமிட் மேடுகள் என்று கருதப்படும் இந்த கட்டமைப்புகள் ஹான் மற்றும் டாங் வம்சங்களின் பேரரசர்கள் மற்றும் உயர் பதவியில் இருந்த அதிகாரிகளுக்கு புதைக்குழிகளாக செயல்படுவதாக நம்பப்படுகின்றது. இருப்பினும் இந்த பிரமிடுகள் வரலாற்றுக்கு முந்தைய நாகரிகத்திற்கும் இன்னும் பின்னோக்கி செல்லலாம் என்று ஊகங்கள் உள்ளன. இந்த மேடுகளின் குறிப்பிடத்தக்க வடிவியல் வடிவங்கள் மற்றும் துல்லியமான சீரமைப்புகள் உலகின் பல்வேறு பகுதிகளில் காணப்படும் பண்டைய பிரமிடுகளுடன் ஒத்திருக்கின்றது. இந்த ஒற்றுமை சில அறிஞர்கள் இந்த கட்டமைப்புகள் இறுதி சடங்கு நோக்குகளுக்காக மட்டுமல்ல, ஆனால் வானியல் ஆய்வகங்கள் அல்லது ஆன்மீக மையங்களாக செயல்பட்டிருக்கலாம் என்று முன்மொழிவதற்கு வழிவகுத்தது. வான உடல்களுடன் அவற்றின் சீரமைப்பு தொடர்ந்து ஆராய்ச்சியாளர்களை சதி செய்வதோடு கலாசார நடைமுறைகள் மற்றும் அவற்றை கட்டமைத்த நாகரிகங்களின் வானியல் அறிவை பற்றிய அழுத்தமான கேள்விகளை எழுப்புகிறது.